ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை கொண்டு வருகிறேன். இந்த புதிய நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வேத தியான நேரத்திலும் கூட நான் எடுத்துக்கொண்ட தலைப்பானது உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. யாருடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது? லூக்கா எழுதிய ஒன்றா லூக்கா எழுதிய சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கலாம். வசனம் ஒன்று ஆறு, வசனம் ஒன்று எட்டு, வசனம் ஒன்று பதிமூணு நாம் படிக்க கேட்போம்.
தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாயிருந்தார்கள்.
தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். நம்பர் டூ,
தேவ சந்நிதியிலே ஆசாரிய ஊழியம் செய்து வருகிற காலத்தில்.
ஊழியம் செய்து வருகிற காலத்தில். நம்பர் த்ரீ,
சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
பிரியமானவர்களே, முதலாவது சொன்னேன் நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். இரண்டாவது சொன்னேன் ஊழியம் செய்து வருகிற காலத்தில். மூன்றாவது சொல்லிக் கொண்டிருக்கிறேன் உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. யாருடைய வேண்டுதல் கேட்கப்படும்? இந்த இடத்துல யாரை பற்றி சொல்லியிருக்கிறது என்பதை நான் சில மணித்துளிகள் உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். சகரியாவிற்கும் எலிசபெத்திற்கும் நெடு நாட்களாக அநேக வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருந்தது. இந்த இடத்திலும் கூட சகரியா எலிசபெத்தினுடைய நீதியுள்ள தன்மைகளை பார்த்து, அவர்கள் செய்கிற ஊழியத்தை பார்த்து தேவன் அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வழங்கினார். பிரியமானவர்களே, நாம் யாருக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும்? தேவனுக்கு முன்பாக சகரியா எப்படியெல்லாம் நீதி உள்ளவர்களாக இருந்தாரோ அதே போல நாமும் நீதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எப்படி நீதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், இருக்க முடியும்? அநேக இல்லாதவர்களுக்கும் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் நல்ல ட்ரெஸ் இல்லாதவங்களுக்கும் நல்ல உணவு சாப்பிட முடியாதவங்களுக்கும் ரோட்டோரத்தில் படுக்கிற பிளாட்ஃபார்மில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் நாம் உதவி செய்வது தேவனுக்கு முன்பாக நீதியாக கருதப்படுகிறது. இரண்டாவதாக ஊழியம் செய்து வருகிற காலத்தில். பிரியமானவர்களே, சகரியா எலிசபெத்திற்கு எப்பொழுது அவர்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்றால், அவர்கள் தேவனுக்காக ஊழியம் செய்து வருகிற காலத்திலே அவர்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடைத்தது. அதாவது அவர்களுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. பிரியமானவர்களே, யாரெல்லாம் நாம் கடவுளுக்காக ஊழியம் செய்கிறோம்? கடவுளுக்காக ஊழியம் செய்வது என்றால் பெரிய பெரிய கன்வென்ஷனல் மீட்டிங்கில் நின்று பேசுறது, இல்லை ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ப்ரீச்சிங் பண்ணுறது, இது மட்டும் ஊழியம் அல்ல பிரியமானவர்களே. இதுவும் மகத்துவமான ஊழியம் தான். ஆனால் இது மட்டுமே ஊழியம் என்று நம்மால் சொல்ல முடியாது. எதுவெல்லாம் ஊழியமாக கருதப்படுகிறது? அநேக ஆர்ஃபனேஜுக்கு நம்ம போகலாம், அநேக முதியோர் இல்லங்களுக்கு போகலாம், அந்த இடத்துல முடியாதவர்களுக்கு நம்மால் இயன்ற அளவுக்கு உதவிகளை செய்யலாம். இதெல்லாம் தேவனுக்கு முன்பாக ஒரு பெரிய நற்கிரியையாக கண கருதப்படுகிறது. இதுவே ஊழியமாக கருதப்படுகிறது. பிரியமானவர்களே, சில மாதங்களுக்கு முன்பாக நானும் என்னுடைய மாணவர்களும் சேர்ந்து ஒரு முதியோர் இல்லத்திற்கு கடந்து சென்றிருந்தோம். அந்த முதியோர் இல்லத்திலும் அநேக கைவிடப்பட்ட பெற்றோர்கள் இருந்தார்கள், வயது சென்றோர்கள் இருந்தார்கள். அவர்கள் எங்களை பார்த்தவுடன் அவர்கள் கண்களிலே அவர்களை அறியாமலே கண்ணீர்கள் கலங்கி எங்களை அப்படியே கட்டி அணைத்து கொண்டு அவர்களுடைய வேதனைகளை எங்களிடம் கூட பகிர்ந்தார்கள். அதெல்லாம் நினைக்கும் பொழுது இப்பொழுதும் என்னுடைய இருதயம் கலங்குகிறது பிரியமானவர்களே. ஆமென். இந்த நேரத்திலும் கூட இந்த மாதிரியான ஜனங்களுக்கு நாம் கோடிக்கணக்கான பணங்களை கொட்டாவிட்டாலும் அவர்களுக்கு லட்ச லட்சங்களாய் கொட்டாவிட்டாலும் ஆயிரக்கணக்கில் கொடுக்காவிட்டாலும் நம்மளுடைய பிரசன்ஸ் அவர்களை பார்க்கும் பொழுது ஒரு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அதுக்காக நம்ம பார்த்துட்டு வந்தால் மட்டும் அவங்க சந்தோஷமாக இருந்துட முடியாது. நம்மளால் முடிஞ்ச பண உதவியை அவர்களுக்கு செய்யணும்னு நான் இந்த இடத்துல உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன். இதுவும் ஒரு சிறந்த ஊழியமாக கருதப்படுகிறது. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் தேவனுக்கு முன்பாக நான் இப்பொழுது என்னவென்னால் என்ன என்னவெல்லாம் சொன்னனோ சொன்னோனே இதெல்லாம் நீங்கள் மனதில் வைத்து நீங்கள் நீதியுள்ள பிள்ளைகளாகவும் ஊழியம் செய்யும்படியாக நான் உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது இந்த புதிய வருடத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தேவன் உங்களது விண்ணப்பங்களுக்கு விடை தருவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. சகரியாவிற்கு தேவன் எப்படியெல்லாம் பதில் தந்தார். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி அவருடைய மனைவிக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கட்டளையிட்டார். பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட கண்களை மூடி செபிப்போம். நல்ல பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கர்த்தருடைய ஆவியானவர் ஆளுகை செய்து அவர்கள் வேண்டுதல்களை எல்லாம் கேட்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அதே போல ஸ்தோத்திரம், நீர் சொன்னபடி நீதி உள்ளவர்களாகவும் உமக்கு ஊழியம் செய்யும் பிள்ளைகளாகவும் இவர்கள் யாவரையும் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருங்கள். இரண்டாவது, தேவனுக்காக ஊழியம் செய்யுங்கள். அதே போல நீங்கள் இதெல்லாம் இந்த ரெண்டு காரியங்களை செய்யும் பொழுது தேவன் உங்களது சத்தத்தை கேட்டு உங்களுக்கு அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்துவார். God bless you. Thank you. Have a nice day.